உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
Kidney இன்னைக்கு வந்து நாங்கள் பண்ணுறது இல்லை.
ஓகே.
ஏன்னா டயாலிசிஸ் அந்த செயற்கை சிறுநீரகத்து மூலமாக இது பண்ணுறதுல ஒரு நோயாளியுடைய ஆயுட்காலம் 3லேருந்து 8 வருஷம்.
ம்.
kidney பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளி
ம். ம்.
அதை kidney டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கிட்னியை செயற்கை இந்த கிட்னியை மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி kidney வச்சாலும் அதே 3 வருஷம்தான் இருக்காங்க.
ஓகே.
ஆயுளை நீடிக்கலை, ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
ம். ம்.
ஆக இப்போ என்னன்னாக்கா kidney டிரான்ஸ்பிளான்ட் இவ தேவையில்லை அப்படிங்கிறதா இன்றைக்கி இருக்குது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது kidney யார் திருடுன்னு எங்கே கொடுத்தான்னு எனக்கு புரியல.
ம்.
அதெல்லாம் ஆட்டை எடுத்து வைக்க முடியாதுன்னு விட்டோம்.
ம். ம்.
இன்றைக்கி வரலும் மூளையை கூட மாற்ற முடியுமாங்கிற, மூளையை மாற்றி வைக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா என் மூளையை எடுத்து உங்களுக்கு வச்சிடுறாங்க, நீங்களாக இருப்பீங்களா நானாக இருப்பேனா? kidney பண்ணிட்டாங்க, மண்ணீரல் சொல்கிற ஸ்ப்ளீனை பண்ணிட்டாங்க. இது ரெண்டுமே வந்து மார்க்கெட்டுக்கே வர்ற அளவுக்கு வந்துருச்சு. உலகமெங்கும் தடை விதிச்சிருக்காங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஓ.
அப்படி போச்சுன்னா ஒவ்வொரு உறுப்பையும் மாற்றிக்கிட்டு போனீங்கன்னா நம்ம சாகவே மாட்டோம். kidney அதை ஸ்ப்ளீன் மாற்றி வச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டாங்க. அந்த டாலிங்கிற ஆட்டை கொண்டு ஸ்டெம் செல்லில் உருவாக்கின ஒரு ஆடு, தாய் ஆடு எது ஸ்டெம் செல்லில் உருவான ஆடு எதுன்னு தெரியலையே, ரெண்டும் ஒரே மாதிரில இருந்து. இப்போ என்ன சொல்கிறாங்களோ, ஏறத்தாழ ஒரு 1000 பேருக்கு மேலே ஸ்டெம் செல்லில் உருவானவங்க இருக்காங்கங்கிற. அதெல்லாம் பெரிய ஆபத்து. அந்த ஸ்டெம் செல்லை வச்சு நீங்கள் இது பண்ணீங்கன்னா,
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ சமீபத்தில் பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய விஷயம் kidney டிரான்ஸ்பிளான்ட், இந்த இது டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அது திருட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. அது ஆளுங்கட்சியின் சார்பாக வரக்கூடிய கல்லூரிகளில் இது நடக்குது, அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட கல்லூரியில் நடக்குதுன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. பொதுவாக இந்த உடல் பாகங்கள் திருட்டு அப்படின்ற விஷயம் வந்து எல்லா காலத்துலேயுமே இருந்துட்டு தான் இருக்குது. இந்த kidney திருட்டு அப்படின்ற விஷயம்ன்றதை எப்படி பார்க்கணும்? ஏன்னா ஒரு மனிதனுக்கு 2 kidney இருக்கும், ஒன்று இல்லைன்னா ஒன்றை வச்சு வாழ்ந்துடலான்றலாம் இந்த படத்தில் வசனமாக கேட்டு நம்ம பார்த்துருக்கோம். இது எப்படி என்ன நடக்குது இந்த kidney திருட்டுன்றது என்ன மாதிரியான சம்பவம் சார் அது?
எனக்கு என்னன்னா ஒரு வடிவேல் நடித்த படம்னு நினைக்கிறேன். kidney திருடிட்டாங்க.
ஆமாம்.
kidney என்னமோ பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இருக்க பர்ஸு மாதிரி, அது பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி, அது எவ்வளோ பெரிய சர்ஜரின்னு கதாசிரியருடைய அறிவுகட்டத்தனம் அது. அவ்வளோ சுலபமாக கிட்னியை எடுக்க முடியாது.
நான் ஒரு காலத்தில் kidney டிரான்ஸ்பிளான்ட்டுங்கிறது பெரிய விஷயமா இருந்தது.
ம்.
அது ஒரு பாப்புலர் சர்ஜரியாக மாறிடுச்சு.
ஓகே.
நாங்கள்லாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது டான்சல் ஆப்ரேஷன் அது வந்த புதுசு, வர்றோம் போகிறோம் வரோன்னு டான்சல் ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ம். ம்.
நான்லாம் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன்.
ம்.
போய் பார்த்தோம்னா அந்த டான்சல் எடுத்துட்டாங்க, சரியாக போடும். அதுக்கப்புறம் இப்போ வந்து சமீபமாக என்னாச்சுன்னா, டான்சல் வந்து உடம்பை பாதுகாக்கிற நிணநீர் சுரப்பியில் ஒன்று, அதை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இப்போ டான்சல் ஆப்ரேஷன் யாரும் கிடையாது, ENT பண்ணுறதே இல்லை.
ம். ஓகே.
அதே மாதிரி தான் kidney இன்றைக்கி வந்து நாங்கள் பண்ணுறது இல்லை.
ஓகே.
ஏன்னா டயாலிசிஸ் அந்த செயற்கை சிறுநீரகத்து மூலமாக இது பண்ணுறதுல ஒரு நோயாளியுடைய ஆயுட்காலம் 3லேருந்து 8 வருஷம் kidney பாதிக்கப்பட்ட நோயாளி.
ம். ம். ம்.
அதை kidney டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி கிட்னியை செயற்கை இந்த கிட்னியை மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி kidney வச்சாலும் அதே 3 வருஷம்தான் இருக்காங்க.
ஓகே.
ஆயுளை நீடிக்கலை, ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
ம். ம்.
ஆக இப்போ என்னன்னாக்கா kidney டிரான்ஸ்பிளான்ட் இவ தேவையில்லை அப்படிங்கிறதா இன்றைக்கி இருக்குது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது kidney யார் திருடுன்னு எங்கே கொடுத்தான்னு எனக்கு புரியல, அது எங்கே நடக்குதுன்னு தெரியல.
ம்.
இன்றைக்கி வந்து kidney டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு வந்து சாதாரணமாக நீங்கள் பண்ண முடியாது.
ஓகே.
நான் கிட்னியை கொண்டு வந்து கொடுக்க முடியாது.
ம். ம்.
அன்றைக்கி வந்து பார்த்தவங்களால kidney கொடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு போகலாம். இன்றைக்கி அப்படி இல்லை. உறவுக்காரருங்கிற ஆதாரத்தை காட்டணும், அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கணும்.
ம்.
அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் பல கட்டுப்பாடுகள் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் பண்ணால் டாக்டரையும் அந்த நர்ஸுக்கும் உள்ள திருடுவாங்க, உள்ள திருடுவாங்க. அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
ம்.
ரெண்டாவது, எந்த பயனுமே இல்லை,
அது மாத்துறதுனால எந்த பயனும்.
பிரயோஜனம் இல்லை, எதிர்பார்த்த விளைவுகள் கிடைக்கல.
ம். ம்.
இப்போ mgr க்கு பண்ணாங்க, அவருக்கு பண்ணாத வைத்தியமா அமெரிக்காவில் பண்ணாங்க. இங்கே பண்ணால் கூட ஆபத்தை சொல்லி அமெரிக்காவில் பண்ணாங்க.
இதே kidney.
ஆமாம், kidney டிரான்ஸ்பிளான்ட். அவங்க சொந்தக்கார பொண்ணு திலகவதி என்னமோ அந்த பொண்ணு தான், லதான்னு ஒரு பொண்ணு, எம்ஜி சக்கரபாண்டியுடைய பேத்தி, அந்த பொண்ணு தான் கொடுத்துச்சு. அப்போ வந்து அமெரிக்காவில் வந்து மறுத்தாங்க, செய்ய முடியாதுன்னாங்க. வாழ வேண்டிய பெண் அதனுடைய கிட்னியை எடுத்து சாக போகிற கணவனு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அப்படி தான் அவங்க கொடுத்தது. அப்புறம் வந்து இந்தியா அரசாங்கம் வந்து சொல்லி எங்களோட முக்கியமான ஆள் அப்படி சொன்னப்புறம் மச்ச கேஸ், அதாவது விரோதமாக இது சட்ட மருத்துவத்துறைக்கு விரோதமாக அந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க.
பண்ணாங்க. ஓகே.
mgr எடுத்து வேணால் அந்த பொண்ணு கொடுத்துருக்கலாமே ஒழிய அந்த பெண்ணிடத்திலிருந்து இந்த இவர் கொடுத்துருக்கக்கூடாது.
எப்போ? ம்.
இதை செய்கிறதுனால பெரிய லாபம் ஒன்றும் வரப்போகிறதுன்னு அப்பயே சொன்னாங்க.
ஓகே.
இருந்தாலும் பண்ண சொன்னாங்க.
ம்.
எல்லா மருந்துகளும் தான் கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்து அதே 3 வருஷம் தான் இருந்தார். பண்ணாமல் இருந்ததுனால 3 வருஷம் தான் இருந்திருப்பார். தேவையில்லாமல் இதெல்லாம் தான் அவருடைய kidney போனது தான் மிச்சம். அது மாதிரிலாம் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைச்ச இதெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸுனால சமீப காலமாக ஒரு 10-15 வருஷமாக நம்ம வந்து kidney டிரான்ஸ்பிளான்ட்டை பண்ணுறதில்ல.
ம். ம்.
அதே சமயத்தில் ஹார்ட் இருக்குது, இதய மாற்று சிகிச்சையில் நல்ல சக்ஸஸ் இருக்குது.
ம். ஓகே.
ஆனால் அதே ஈரல் பிரயோஜனமே இல்லை. யாரோ ஒருத்தன் எடுத்து வச்சுட்டு ஒரு இப்போ சசிகலாவுடைய கணவர் நடராஜனுக்கு ஈரெல்லாம் வச்சாங்க, ஒன்றும் நடக்கலையே, அதே 3 மாதத்தில் போயிட்டார்.
ம்.
இதெல்லாம் சில மாற்று அறுவை சிகிச்சைகள்ல ஹெல்ப் பண்ணாது.
ஓகே. இல்லை, பொதுவாக இப்போ திரைப்படங்களில் தான் நம்ம இந்த மாதிரிலாம் காட்டுவாங்க. 2 kidney இருக்குது, ஒரு கிட்னியை வந்து கொடுத்துடலாம் அப்படின்ற இதெல்லாம் நீங்களுமே பார்த்துருப்பீங்க. இது kidney failure அப்படின்றது என்னென்ன ரீசன்னால் வருது, எதனால் இந்த kidney தேவைப்படுதுன்றது வருது?
அது ஈரலும் கிட்னியும் தான் மூளைக்கு அடுத்தாற் போல் மிக அதிகமாக சிந்திச்சு வேலை செய்கிற உறுப்புகள்.
ஃபங்க்ஷனிங் ஆகிறது. ஓகே, சிந்திச்சு வேலை செய்கிறது.
சிந்திச்சு வேலை செய்யும். இதயத்துக்கு சிந்திக்கிற வேலை கிடையாது. வர்ற ரத்தத்தை பம்ப் பண்ணிடும், ஒரு மோட்டர், அவ்வளோதான். ஆனால் அது ஓடலன்னா செத்து போடுங்கிறதுனால தான் அதுக்கு முக்கியத்துவம் ஒழிய புத்திசாலியான உறுப்பே கிடையாது. அது கிட்னியும் ஈரல் அப்படி இல்லை.
ஓ.
நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே இழுக்கிற காற்று எல்லாமே உள்ளே போய் அதில் நமக்கு தேவையானதை எல்லாம் மாற்றி எடுத்து ஈரல் என்ன பண்ணுது, எடுக்கிறது மாத்திரம் இல்லாமல் அதை சக்தியாக மாற்றுது.
ம்.
நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு அதுதான் தேவை. நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சத்தான பொருள்களை எடுத்து அது நம்ம உடம்புக்கு சக்தியாக மாற்றி கொடுக்கறது லிவர் செய்யுது.
ம்.
kidney என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்புக்கு தேவையில்லாத எல்லாத்தையும் வெளியே எடுத்து சிறுநீராக மாற்றி வெளியே அனுப்பிச்சிடுது. இது வேணும் எனக்கு, இது வேணும், அதெல்லாம் எடுத்துக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இது ரெண்டு தான் மூளைக்கு ஈக்குவலாக புத்திசாலியாக வேலை பார்க்குறது.
ம்.
அந்த சிறுநீரகம் பழுதடைஞ்சதுன்னா உடம்பு பூரா சாக்கடையாக மாறிடும்.
ம்.
எப்படி சாக்கடை அடைச்சிக்கிச்சுன்னா என்ன ஆகுதோ அதே தான் kidney. அதனால தான் அதை சுற்றி அதுக்கு தான் டயாலிசிஸ் மிஷினை கண்டுபிடிச்சாங்க. kidney செய்கிற வேலையை அதை செஞ்சிடுது. அதில் கனெக்ட் பண்ணி பிளட் வெசலில் கனெக்ட் பண்ணிட்டாங்க. கிட்னிக்கு போகிறதுக்கு பதிலாக அந்த கிட்னியை மாதிரி அதை செஞ்சுட்டாங்க, செயற்கை kidney செஞ்சுட்டாங்க. அதில் போய் போய் கரெக்ட் ஆகுது. இன்றைக்கி அது போட்டுக்கிட்டாங்க, அதை வச்சுக்கிட்டு 3லேருந்து 8 வருஷம் நல்லபடியாக இருக்க முடியும்.
ம். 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 ம்.
அந்த மிஷின் இப்போ வந்து ரொம்ப பாக்கெட்டில் செல்ஃபோன் சைஸில் கொண்டுட்டாங்க.
ம்.
இடுப்புலேயே இம்ப்ளான்ட் பண்ணிக்கிறாங்க. இம்ப்ளான்ட் பண்ணி கரெக்டாக ரிலீஸ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணிடுது. அந்த அளவுக்கு வந்துருச்சு இன்றைக்கி. அது வந்ததுக்கு பிறகு நமக்கு kidney யை மாற்று சிறுநீரக சிகிச்சை தேவையில்லை. யாரை ஏமாற்றி இருக்கிறாங்க, எவனை ஏமாற்றிக்கோ,
இல்லை, இது வந்து ரொம்ப நல்ல kidney, இது உங்களுக்கு வச்சிடலான்ற மாதிரியான திருட்டுகள் வந்து அதிகமாயிடுச்சு.
அதாவது அதான் இது ஏமாற்றிருக்காங்க, யாரை ஏமாற்றிருக்காங்க.
ம். ம். ம்.
kidney எடுத்து எவன்கிட்ட கொடுத்தா எவன் பண்ணான்னு தெரியல, ஏமாற்ற வேலை. இன்றைக்கி kidney டிரான்ஸ்பிளான்ட் உலகத்திலே எங்கேயும் செய்கிறது இல்லை.
ம். இல்லை, ஃபெயிலியர்ஸ்ன்னு வருது இல்லை சார், இந்த kidney ஃபெயிலியர்ஸ்ன்றது என்ன ரீசன்னால? இப்போ குடிக்கிறவங்களால அந்த கிட்னிக்கு ஃபெயிலியர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
kidney அதனால் நம்ம நீங்கள் குடிக்கிற தண்ணி எல்லாமே அதுங்க தானே போகுதுங்க.
ம்.
தண்ணி சுத்தமாக இல்லைன்னா கூட kidney failure வரும்.
ம். தண்ணி சுத்தமானனால.
ஆமாம், இப்போ சேலம் போன்ற ஊர்களெல்லாம் ஃப்ளோரோசிஸ்னு ஒரு இது இருக்குது, அது மிக அதிகம். அது கிட்னியை டேமேஜ் பண்ணும்.
ஓகே.
சிறுநீரக கற்கள் வர்றதுக்கு அது பெரிய காரணம்.
சிறுநீரக கற்கள் வரும்.
அதனால தான் அந்த சேலம் போன்ற சில ஊர்களில் எல்லாம் இப்போ நான்லாம் சேலத்துக்காரன், நான் மாட்டிட்டு முடிச்சேன், ஸ்டோனில் பெருசாக மாட்டிட்டு முடித்தேன். அதெல்லாம் அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் நீங்கள் சாப்பிட்ற பல பொருட்களை வந்து எல்லாத்தையும் வந்து கிட்னியை டேமேஜ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.
ம் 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 ம்.
அத்தனையும் அங்கே தானே போகுது. அதனால் அது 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 ரிப்பேர் ஆகிறது சாதாரண விஷயந்தான்.
இல்லை, உடல் இல் லிவர்.
குடிக்கிறதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. குடிக்கிறத கெட்டு போகிறது வந்து லிவர்,
ஓகே. இப்போது இல்லை, நீங்கள் சொன்னீங்க இந்த உடல் அறிவுலேருந்து அறிவானது வந்து இதுதான் மூளை, அதுக்கப்புறம் இது வேற என்ன அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது சார் உடல்கள்?
அதை விட இது டேஞ்சர்.
இப்போ ஹார்ட்டை வந்து சொன்னீங்க, அது ஒன்றும் பெரிய இது கிடையாது.
அதான் அப்படி கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் வந்து தனியாக கோர்ஸ் நடத்தணும், எம்பிபிஎஸ் நடத்தணும்.
இல்லை, நான் கேட்குறது முக்கியமானதை தான் கேட்டேன்.
அதான் எம்பிபிஎஸ் நடத்தணும். அதை அவ்வளோ சுலபமாக புரிய வைக்க முடியாது.
ம். ஓகே.
கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் நெஃப்ரான்ஸ் இருக்குது, கேலிக்ஸ் இருக்குது, யூரிட்டர் இருக்குது, மெடுல்லா இருக்குது, கார்டெக்ஸ் இருக்குது. இதெல்லாம் இப்போ உங்களுக்கு என்னென்னு புரியும், என்னன்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து ஆகவே பிரியப்பட்டவர்களே கதை கிடையாது. இது சினிமா நடிகனுடைய வாழ்க்கை வரலாறு இல்லை. ஏன் நான் இதை விவாகரத்து பண்ணாங்கிறது அந்த மாதிரி விஷயம் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் உட்காந்து கேட்கணும்.
ம்
அது மக்களுக்கு இதாக கூட இருக்காது, ஏன்னா கருத்தாக இருக்கிறாங்க.
ம். இல்லை, உடலில் இருக்கக்கூடிய இந்த பாகங்கள் திருட்டுன்றது பொதுவாகவே நடந்திருக்குன்னு அந்த அப்பத்துலேருந்து.
அப்போ நடந்ததுங்க.
இல்லை, கிட்னியை தவிர மற்ற பாகங்கள் எதுவும்
மற்ற பாகங்களை எடுத்து வச்சு பிரயோஜனம் இல்லையே.
ம்
ஹார்ட்டே ரொம்ப காலம் கழித்து தானே கிறிஸ்டின் பர்னாடுங்கிற ஒருத்தர் பண்ணதுக்கு பிறகு தானே ஹார்ட்டுக்கே நம்ம இது பண்ணோம். அதுவெல்லாம் ஹார்ட்டை எடுத்து வைக்க முடியாதுன்னு விட்டோம்.
ம் ம்
இன்றைக்கி வரலும் மூளையை கூட மாற்ற முடியுமாங்கிற, மூளையை மாற்றி வைக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா என் மூளையை எடுத்து உங்களுக்கு வச்சிடுறாங்க. நீங்களாக இருப்பீங்களா, நானாக இருப்பேனா? என்னுடைய நினைவுகள் தானே உங்ககிட்ட இருக்கும். உடம்பு தான் உங்களுக்கு, மூளை சென்சார் எடுத்து மாற்றுற மாதிரி தான். செல்ஃபோனில் சென்சாரை மாற்றிட்டு அவன் ஃபோன், அதே மாதிரி தான் மூளைங்கிறது சென்சார். மாற்றி உயிரோடு வச்சுருக்கலாம், உடம்பு தான் உயிரோடு இருக்கும். ஆள் யார் வேறு, அவன் வேறு.
ம்
அதனால தான் அதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணல. இன்றைக்கி இதையும் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
ம்
லிவர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து அமெரிக்காவில் இருக்கும்போது 100வது லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுன்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணாங்க. செலிப்ரேட் பண்ணி 2 நாள் பேஷண்ட் கொலாப்ஸ், செத்து போயிட்டார்.
ம்.
விழாவுக்காக உயிரோடு இருந்தார். சக்ஸஸ் ஆகலை, சக்ஸஸ் ஆகலை.
ஓகே.
இன்றைக்கி செயற்கை உறுப்புகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
செயற்கை உறுப்புகள். ம்.
kidney பண்ணிட்டாங்க, மண்ணீரல் சொல்கிற ஸ்ப்ளீனை பண்ணிட்டாங்க. இது ரெண்டுமே வந்து மார்க்கெட்டுக்கே வர்ற அளவுக்கு வந்துருச்சு. உலகமெங்கும் தடை விதிச்சிருக்காங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ஓ.
அப்படி போச்சுன்னா ஒவ்வொரு உறுப்பையும் மாற்றிக்கிட்டு போனீங்கன்னா நம்ம சாகவே மாட்டோம். kidney அதை ஸ்ப்ளீன் மாற்றி வச்சு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டாங்க.
ஓகே.
இப்போ எல்லாத்தையும் நிறுத்திட்டான்.
ஆ ஆ ஆ ஆ.
மனிதர்கள் பிறந்தால் இறக்கணும் அப்படின்ட்டான். அதனால தான் ஸ்டெம் செல் போன்ற இதெல்லாம் வந்து நம்ம நிறுத்திட்டோம்.
ம் ம் ம்.
அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா சாகாவரம் பெற்றுடுவோம், யாருமே சாக மாட்டோம், அந்த பயம்.
ஓ, அந்த அபாயம் இருக்குது மருத்துவத்தில். ம் ம் ம்.
அதனால தான் அதெல்லாம் நிறுத்தினாங்க.
அந்த டாலிங்கிற ஆட்டை கொண்டு ஸ்டெம் செல்லில் உருவாக்கின ஒரு ஆடு, தாய் ஆடு எது ஸ்டெம் செல்லில் உருவான ஆடு எதுன்னு தெரியலையே, ரெண்டும் ஒரே மாதிரில இருந்து. இப்போ என்ன சொல்கிறாங்களோ, ஏறத்தாழ ஒரு 1000 பேருக்கு மேலே ஸ்டெம் செல்லில் உருவானவங்க இருக்காங்கங்கிற. அதெல்லாம் பெரிய ஆபத்து. அந்த ஸ்டெம் செல்லை வச்சு நீங்கள் இது பண்ணீங்கன்னா ஒரு 5 வருஷத்தில் என்ன மாதிரி இன்னொருத்தன் வந்துடுவான்.
5 வருஷத்தில்.
ஆமாம், நான் kantharaj, அவன் kantharaj,
ம்
யார் ஒரிஜினல் யார் ஸ்டெம் செல் யாருக்கு தெரியும்? என்னாட்டும் வந்து உட்காந்துருப்பான்.
ம்
என்ன ஆகிறது?
ஸ்டெம் செல்லிருந்து அது குளோனிங் மாதிரி அதுவா இல்லை அது வேறையா சார்?
குளோனிங் தான்.
குளோனிங். ஓகே
குளோனிங். ஒரு கருமுட்டை, ஒரு ஆணுடைய விந்திலிருந்து உயிரணு, பெண்ணுடைய வந்து கருமுட்டை, ரெண்டும் ஒன்றா சேர்ந்து ஒரு குழந்தையா உருவாது.
ஓகே ஓகே.
அதான் இவ்வளோண்டு தான். அது மைக்ரோஸ்கோப்பில் தான் தெரியும்.
ம்
மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்க முடியும், கண்ணால் பார்க்க முடியாது. அதுதான் ஸ்டெம் செல். அதுதான் கண்ணாக மாறுது, அதுதான் எலும்பாக மாறுது, அதுதான் மூக்காக மாறுது, அதுதான் கையாக மாறுது, அதுதான் வயிறாக மாறுது, அதுதான் குடலாக மாறுது, எல்லாம் அதுவாக தான் மாறுது.
ம்
அந்த ஒரு ஸ்டெம் செல்ல இருந்து. அந்த ஸ்டெம் செல்லு ரத்தத்திலேயே கிடைக்குது உங்களுக்கு. அதை எடுத்து வச்சு, என்னுடைய ஸ்டெம் செல்லை எடுத்து வச்சு என்ன மாதிரி இன்னொருத்தனை உருவாக்கிட முடியும். சக்ஸஸ் ஆகிட்டாங்க. அதை தான் அந்த டாலிங்கிற ஆட்டை காட்டினாங்க. உடனடியாக நிறுத்துங்கடாட்டாங்க. அறிவியல் வளர்ச்சியெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும். ஸோ இதில் kidney திருடி எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறது செய்தியாக இருக்குது. இப்போ எவனுமே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாத போது யாரை ஏமாற்றி யார் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு புரியல.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
உங்களது retrolux YouTube சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.